தற்போது அண்மை செய்தி. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அருகே குண்டும் குழியுமாக மாறிய திருமுல்லைவாயல் சாலையால் வாகன ஓட்டிகள் கடுமையாக அவதியடைந்திருக்கின்றனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஆவடி அருகே சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. வாகன ஓட்டிகள் கடுமையாக அவதியடைந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், இது குறித்தான தகவல்.
ஸ்ரீதர், சென்னை அடுத்த ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட அமைச்சர் நாசர் அவர்களுடைய தொகுதி திருமுல்லைவாயல் SM police quarter செல்லக்கூடிய அந்த ஒரு சாலை குண்டும் குழியுமாக கூடிய சாலையில வாகன ஓட்டிகள் கீழே விழுந்து அவர்களுக்கு காயம் ஏற்பட்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், பயணிகள், வயது 50, இவர் வந்து பணி நிமித்தமாக திருமுல்லைவாயல் சாலையை நோக்கி வந்து கொண்டிருந்த போது அந்த போலீஸ் குவார்டர்ஸ் அருகே இருக்கக்கூடிய இந்த SM நகர் குவார்டர்ஸ் சொல்லுவார்கள், அந்த சாலையில இருக்கக்கூடிய பள்ளத்துல விழுந்து கை முறிவு ஏற்பட்டிருக்கிறது. அதுல எலும்பு உடைந்து அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதற்காக மருத்துவமனைக்குள்ள அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது போன்ற ஒரு சூழல் ஆவடி மாநகராட்சி பகுதியில ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கூலி தொழிலாளியான பயணிகள் தற்போது மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த காட்சிகளை பதிவு செய்ய நம்ம அங்க கடந்து சென்றிருந்த போது சரி, அங்க வரக்கூடிய சக வாகன ஓட்டிகள் கீழே விழுந்து காயங்கள் ஏற்பட்டு செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆவடி மாநகராட்சி, இந்த ஆவடி மாநகராட்சி இருக்கக்கூடிய பகுதி ஒரு அமைச்சர் நாசர் அவருடைய தொகுதியினுடைய அவல நிலையால் வாகன ஓட்டிகள் கீழே விழுந்து கை கால் எலும்பு உடைந்து செல்லக்கூடிய ஒரு சூழலும் அந்த பகுதியில ஏற்பட்டிருக்கிறது. இது போன்ற ஒரு சூழலால் வந்து வாக்களித்த மக்கள் வேதனைப்படுகிறார்கள். ஒரு அந்த சாலையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தை வந்து ஒரு பேட்ச் ஒர்க் கூடமா செய்ய முடியாத ஒரு அவல நிலைக்கு அந்த ஆவடி மாநகராட்சி அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்விக்குரிய வாகன ஓட்டிகள் வைக்கிறார்கள். அது தற்போது அந்த நம்ம பார்க்கக்கூடிய அந்த சாலையை வந்து SM Nagar quarters, police quarters என்று சொல்வார்கள். அந்த போலீஸ் குவார்டர்ஸ் இருக்கக்கூடிய சாலைகள், அது மட்டும் இல்லாமல் சாலைகள் அருகில் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் வந்து அதிகரித்து அதனால் வந்து போக்குவரத்து நெரிசல் மாலை நேரங்களில் ஏற்படுவதாகவும் வந்து அங்க இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகளாம் குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஆவடி மாநகராட்சி அமைச்சர் அவர்களுடைய தொகுதி வாக்களித்த மக்கள் தற்போது கீழே விழுந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதிகப்படியான மத்திய அரசு இயங்கக்கூடிய ஒரு பள்ளியும் அங்க செயல்பட்டு வருகிறது. மத்திய அரசு பள்ளிகள், அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் வந்து பெற்றோர்கள் வந்து அச்சத்துடனே அந்த சாலையில கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. இது போன்ற ஒரு சூழலால் வந்து கடும் சிரமம் இருப்பதாகவும் இதனால் தமிழக அரசு கவனத்தில் வைத்து அந்த குண்டும் குழியுமான ஒரு சாலையை வந்து சீரமைத்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தற்போது கோரிக்கை வைக்கிறாங்க பொதுமக்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவலுக்கு நன்றி பார்த்திபன்.